விழுப்புரம் வடக்கு மாவட்டம் இந்திய கூட்டணி தலைவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் எழுத்தாளர் துரை ரவிக்குமார் அவர்களை ஆதரித்து பானை சின்னத்தில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் மரக்காணம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளான இருளர் பகுதி, நகரான் தெரு, கலைஞர் நகர், முட்டுக்காணி காலனி, அடங்கல் குப்பம், மேலவீதி, சால்ட் ரோடு, பாண்டி ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பொதுமக்களிடம் கட்சி சாதனைகளை எடுத்துக் கூறி பானை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது மரக்காணம் பேரூராட்சி தலைவர் வேதநாயகி ஆளவந்தான், துணைத் தலைவர் பலராமன், கவுன்சிலர்கள் கணபதி, அமானுல்லா, இளைஞரணி அமைப்பாளர் கார்த்திகேயன், மாணவரணி முத்துவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் திரளானோர் பங்கேற்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
ஆட்சி.